அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு சிலருக்கெல்லாம் பேரில் இரட்டை பெயர்கள் வரும், ஒரு சிலருக்கு ஒற்றை பேர் வரும். பெயரில் இரட்டை பேர் வைத்தால் நியூமராலஜியில் அதன் மூலம் என்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும், இரட்டை பேர் வைப்பதன் மூலம் அவங்களுக்கு என்ன மாதிரியான திறமைகள் சக்திகள் கிடைக்கும், ஆக்சுவலாக ஒருத்தருக்கு பேர் எப்படி வைக்கணும், இது போல் பல விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பெயர் நீங்கள் எந்த மதத்தவரை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, இல்லை எந்த நாட்டவரை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்குமே தனித்துவமான பெயர்கள் வைக்கப்படுகிறது. மேலும் பெயர் என்பது ஒருவரை அடையாளம் காண்பதற்காகவும் அவரை பெருமைப்படுத்துவதற்காகவும் அவரை அழைப்பதற்காகவுமே நம்ம பயன்படுத்துகிறோம். நியூமராலஜியில் பெயரை நாம் எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும், பெயரை நாம் எப்படி வைக்க வேண்டும் அப்படின்னு சில முக்கியமான வழிகள் சொல்கிறாங்க. நம்மளுடைய பிறந்த தேதி, நாம் பிறந்த மாதம், நாம் பிறந்த வருடம், இந்த மூணுத்தையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா ஒரு எண் வரும். இது விதி எண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விதி எண்ணுக்கும் அதற்கு அதிர்ஷ்டத்தையும் சக்தியும் தரக்கூடிய சம எண்கள், நட்பு எண்கள் அப்படின்னு இரண்டு வகையாக எண்களை கொடுத்துருக்காங்க. இந்த எண்கள் கொண்ட பெயர்களை தான் நம்ம வைக்க வேண்டும் அப்படின்னு நியூமராலஜியில் சொல்கிறாங்க. குறிப்பாக 6 என்ற விதி எண் கொண்ட நபர்கள் இவங்களுக்கு சமய நட்பு எண் அப்படின்னு திரையில காட்டிருக்க மாதிரி ஒவ்வொரு எண்ணுக்குமே கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய பெயரை நீங்கள் முழுமையாக எழுதுங்க. இன்ஷியலோட ஒவ்வொரு எழுத்துக்குமே நியூமராலஜியில் ஒரு எண் கொடுக்கப்பட்டிருக்கும். இது அனைத்தையும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய எண் தான் உங்களுடைய பெயரின் numerology எண் அப்படின்னு சொல்லப்படும். இந்த எண் உங்களுடைய விதி எண்ணுக்குரிய நட்பு எண்ணாகவோ சம எண்ணாகவோ இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக உங்களுடைய விதி எண்ணுக்குரிய நட்பு எண்களிலோ சம எண்களிலோ உங்கள் பெயரின் numerology எண் வந்தால், அவ்வாறு வைத்தால் மிகவும் சிறப்பு, அதிர்ஷ்டம் அப்படின்னு நியூமராலஜியில் சொல்கிறாங்க. இந்த முறையில் தான் ஒருத்தருக்கு நீங்கள் பேரை வைக்கணும். பேரை வச்சாச்சு, பேரை கூப்பிடுவதனால் சக்தி அதிகமா அல்லது அந்த பேரை வைத்தவர் அதிகம் பயன்படுத்துவதனால் சக்தி அதிகமா? பொதுவாக நமக்கு என்ன பேர் வச்சாலுமே நம்மளை கூப்பிடுறவங்க பெரும்பாலும் முழுமையான பேரை சொல்லி அழைப்பதே கிடையாது. ஏன்னா அவங்க ரொம்ப பிஸி. நம்ம பேரின் ஒரு பகுதியையோ அல்லது அதை சுருக்கி ஷார்ட்டாக தான் நம்மளை கூப்பிடுவாங்க. அவ்வாறு நம்ம பேரை முழுமையாக அல்லாமல் நம்ம பேரின் ஒரு பகுதியையோ சுருக்கியோ நம்மளை அழைக்கும் போது அந்த பெயருக்கான முழுமையான அதிர்வலைகள், வைப்ரேஷன் நம்மளை வந்து அடையுமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு அடையாது. ஒரு பேரை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அந்த பேரினுடைய முழுமையான சொற்களோடு நம்மளை அழைக்கணும். அவ்வாறு அழைத்தாதான் அந்த பெயருக்குரிய சக்தி நமக்கு நிறைவாக கிடைக்கும். பள்ளி பருவங்களை படிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நாம் கேட்கறத விட, நம்ம சொல்லி படிப்பதை விட எழுதி படித்தோம் அப்படின்னா அதீதமான ஞாபகமும் ஆழமாக பதியும் அப்படின்னு ஆசிரியர்கள் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஏன் ஒரு சிலர் பயன்படுத்துவீங்க. கேட்பதை விட, சொல்லி படிப்பதை விட அதை எழுதி படிப்பதில் தான் ஆழமாக பதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் உங்கள் பேரை மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்பதை விட அந்த பேரை நீங்கள் எதற்காக அதிகமாக எழுதி பயன்படுத்துகிறீர்களோ அப்போதுதான் அந்த பேருக்கான சக்தி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பேரை எந்த விஷயத்துக்காக நம்ம அதிகமாக எழுதுகிறோமோ, அதிகமாக எழுதி பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பேரினால் நமக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற தியரியில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக செய்கிறோமோ அந்த விஷயத்துக்குரிய சக்திகளையும் அந்த விஷயத்துக்குரிய நல்ல விஷயங்களையும் நம்ம அதிகமாக ஈர்ப்போம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் பெயருக்குரிய மகிமை நீங்கள் அதிகமாக எழுத எழுத அந்த பெயருக்குரிய சக்திகளையும் தன்மைகளையும் நீங்கள் அதிகமாக ஈர்ப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக செல்வம், செல்வி, அரசி, மாணிக்கம், புகழ், அரசு இது போல உயர்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடிய பெயர்கள் கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெயர்களை அதிகமாக எழுத எழுத அந்த பெயரை தொடர்புடைய பலவிதமான நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பெயரை சொல்வதை காட்டிலும் எழுதுவதினால் அதிகமான சக்திகள் கிடைக்கும். இப்போ ஒரு சிலருக்கு அவங்களுடைய பெயர் ஒற்றை வார்த்தையில் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு அவங்களுடைய பெயர் இரட்டை வார்த்தைகள் சேர்ந்த நிலையில் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு 3 வார்த்தைகள் கொண்ட ஒரு பெயராக அமையும். இது வந்து ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒற்றை பெயர் வைத்திருப்பவர்களை காட்டிலும் இரட்டை வார்த்தைகள் கொண்ட பெயரை கொண்டவர்கள் அதீத சக்தி உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான திறமைகள், சக்திகள் இருக்கும் அப்படின்னு பின்னாடி பார்ப்போம். அதே போல் இரட்டை பேர் கொண்டவர்களை காட்டிலும் 3 வார்த்தைகளை கொண்டு பேர் உடையவர்கள் இரட்டை பேர் கொண்டவர்களை விட சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலருக்கெல்லாம் ஒற்றை பேர் தான் இருக்கும், ஆனால் அவங்களுடைய இனிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா 2 எழுத்துக்கள் இருக்கும். இதுவும் இரட்டை பேர் கொண்டவங்களுக்கு சமமான சக்தி கொண்டவர்களாக மாற்றும். இப்போ இரட்டை பேர் கொண்டவர்களுக்கு இருக்கக்கூடிய சக்திகளும் பண்புகளும் குணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒற்றை பேர் கொண்ட நபர்களை காட்டிலும் இரட்டை பேர் கொண்ட நபர்கள் அவர்களை விட அதீதமான திறமையும் சக்தியும் பெற்றவர்களாக இருப்பாங்க. திறமைசாலிகளாக இருப்பார்கள். கல்வியின் நல்ல ஞானமும் நல்ல ஆர்வமும் உடையவர்களாக இருப்பாங்க. அறிவு அதிகமாக உண்டு. கற்பனை, படைப்பாற்றல் நிறைந்திருக்கும். கலைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் பேச்சாற்றலும் உண்டு. நுண்ணறிவு, ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். சிந்தனையாளராக இருப்பாங்க. ஹார்ட் ஒர்க்கிங் அல்லது ஸ்மார்ட் ஒர்க்கிங் பீப்புளாகவும் இருப்பாங்க. ஒரு ஒர்க்கை டெடிக்கேஷனாக செய்வாங்க. வேண்டா வெறுப்பா நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு வேதனை இல்லாமல் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக அந்த வேலையை அவங்க செய்வாங்க.
மேலும் ஒரு சிலர் செல்வத்தில் உயர்வாகவும், ஒரு சிலர் அறிவில் உயர்வாகவும், மேலும் ஒரு சிலர் திறமையில் உயர்வாகவும், மேலும் ஒரு சிலர் அழகு, கவர்ச்சி இவற்றில் உயர்வாகவும் இருப்பாங்க. அதாவது சொசைட்டியில் இந்த விஷயங்களை உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை பேர் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. மேலும் இந்த இரட்டை பேர் கொண்ட நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை பேர் கொண்ட நபர்களை காட்டிலும் அதிகமான சாதனை, அதிகமான பேரு புகழ், அதிகமான திறமை படைத்தவர்களாக இருப்பாங்க. அவங்களை காட்டிலும் அவங்களுக்கு சக்தி அதிகமாகத்தான் இருக்கும். அது அவங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிச்ச எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, அந்த விஷயத்தில் ஒற்றை பேரை கொண்டவரை காட்டிலும் ஒரு படி அல்லது அவங்களை விட அதீத சக்தி படைத்தவர்களாக தான் இருப்பார்கள். வீரம், தைரியம், உதவி செய்யும் குணம், பிடிவாதம், முன்கோபம், இது போல பல விஷயங்கள் அவங்களுக்கு உண்டு. பொதுவாக இரட்டை பேர் கொண்டவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை ஆளுக்கு பதிலாக இரட்டை ஆளுக்குரிய சக்தியும் திறமையும் இரண்டு ஆளுக்கு சமமான வல்லமை படைத்தவர்களாக அவர்கள் திகழ்வார்கள். உதாரணத்துக்கு நீங்கள் சினிமா துறையாக இருந்தாலும் சரி, விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, யாராவது இந்த துறைகள் உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிங்க அப்படின்னா அவங்களுடைய பெயர் பெரும்பாலும் இரட்டை வார்த்தைகள் கொண்டதாக தான் அமையும். உங்கள் வீட்டில் அல்லது ஆஃபீஸில், ஏன் உங்கள் உறவினர்களுக்கிடையே அல்லது நண்பர்களுக்கிடையே ஒற்றை பேர் கொண்டவர்களை காட்டிலும் இரட்டை பேர் கொண்டவர்கள் அதீத திறமையும் சக்தியும் பலமும் பெற்றவர்களாக பெரும்பாலும் அனைத்து விஷயங்களிலும் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக அவர்கள் திகழ்வார்கள். மேலும் மூணாவதாக ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஒரு சிலருக்கு இரண்டு வார்த்தைகள் கொண்ட இரட்டை பெயர்கள் அமையும். சம்பத்குமார், ரஜினிகாந்த், கமலஹாசன், அமிதாப் பச்சன், சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு. ஆனால் ஒரே வார்த்தையில் அதில் இரண்டு பேர்கள் ஒளிந்திருக்கும். இவர்கள் வந்து விசேஷமான சக்தி படைத்தவர்கள். இரட்டை பேர் கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறமை சக்தி என்னன்னு வெளிப்படையாக தெரியும். அந்த திறமையால் அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவார்கள் அப்படின்னு பெரும்பாலும் அவங்க சுற்றி இருக்கவங்க எல்லாம் ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரே வார்த்தையில் இரண்டு பெயர்கள் ஒளிந்திருக்கக்கூடிய வகையில் பெயர் கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறமை, அவங்களுடைய சக்தி என்ன அப்படின்னு எளிதில் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்காது. அவங்க அவங்களுடைய திறமையை மற்றவங்களுக்கு சொல்லாமல் எளிமையாக காட்டாமல் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. உதாரணத்துக்கு கோமதி அப்படின்னு தமிழ் ஒரு பேர் இருக்கும். இது வந்து ஒரே வார்த்தை. ஆனால் இந்த ஒரே வார்த்தையில் இரண்டு பேர்கள் இருக்கும். கோ என்பது தமிழில் அரசன் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. மதிக்கு நிலவு அப்படின்னு இன்னொரு பொருளும் உண்டு. இந்த ஒரு வார்த்தையில் இரண்டு பேர்கள் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த பேர்கள் கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை வார்த்தை கொண்ட பெயர்களை காட்டிலும் அதீத சக்தி படைத்தவர்கள். இந்த ரகம் ரொம்பவும் ரேர் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். மிகவும் அரிதாக இருக்கக்கூடிய பெயர் வகைகளில் இதுவும் ஒன்று. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பெயர் ஒற்றை பெயரா அல்லது இரட்டை பெயரா? ஒருவேளை இரட்டை பெயராக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.